Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
3 முறை தேசிய பாதுகாப்பு தடை சட்டம், 13,201 பொதுக்கூட்டங்கள் பேசியிருக்காரு, 138 வழக்குகள், 125 முறைக்கு மேலே சிறைவாசம் எடுத்தவர் பழனி பாபா. பைபிளையும் குரானையும் பற்றி அமெரிக்காவில் 13 மணி நேரம் பேசியிருக்காரு.
தொடர்ச்சியா ஆனா அறிவியல் ரீதியா விளக்கங்கள் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
தொடர்ச்சியாக 13 மணி நேரம். எல்லா ரீதியாக விளக்கம் கொடுத்துருக்காருங்க. நம்ம கம்பராமாயணம் இருக்குல்ல, அதுக்கே அவர் PhD அதை முடிச்சவர், அதே விளக்கம் சொல்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்குள்ள பாபநாசில் ஒரு பிரச்சனை. அப்போ ஒரு பொதுக்கூட்டம், கண்டன பொதுக்கூட்டம் போலீஸுக்கு எதிராக பேசுகிறாரு. ஏ டிஎஸ்பி, காலையில் நீ எஃப்ஐஆர் போடாமல் இரு, அப்படியே சிவகாசி பட்டாசுகிட்ட கொளுத்தி உன் ஸ்டேஷன் உள்ளே போட்டுருவேன், 2 வெடி அடிச்சிருவேன், அப்புறம் ஸ்டேஷன் இருக்காது, அப்புறம் பார்த்துக்க, அவ்வளோதான் உனக்கு மரியாதை. இந்திரா காந்தியை சுட்டது சரியாக பேசுறீங்களா பாபான்னு கொந்தளிச்சிருக்காரு நீதிபதி. ஐயா இப்போ கூட சொல்கிறேன், இந்திரா காந்தியை சுட்டது சரியாதான் சுட்டான், கேஸ் தள்ளுபடி. இவர் என்ன செய்யறது பாபாவை? எம்ஜிஆரை வந்து எல்லாரும் எப்படி கூப்பிட்றாங்க, புரட்சி தலைவர் என்னென்னமோ ரைட்டு, யோ தொப்பி இங்கே வா, ராமச்சந்திரா உட்கார்றா, இவ்வளோதான் பேச்சே. அப்படிதான் யாரையும் மரியாதை கொடுத்து பேசுறது இல்லை. ஒரு மனிதனுடைய படுகொலைக்கு ஒரு மாவட்டத்துக்கே 144 போட்டதுலாம் பழனி பாபா டெத்துக்கு தான்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமூக போராளி பழனி பாபா பத்தி தான் பேச போறோம். அவர் சமூக போராளி வந்து தன்னுடைய சமுதாயத்துக்கு மட்டும் போராடல, ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கும் போராடி இருக்காரு. யார் இந்த பழனி பாபா?
பூர்வீக பணக்காரர்கள் ஒரு ஜமீன் ஆயக்குடி வில்லேஜ் ஏலத்தில் விட்டப்ப அதை எடுத்தது இவங்களோட பழனிபாவோட தாத்தா.
ஓ,
ஜமீன் ஏலத்தில் அது விட்டாங்க கவர்மெண்ட்டு, அந்த ஆயக்குடி அதை எடுத்தது பழனிபாவோட தாத்தா. எவ்வளோ பெரிய பணக்காரர்னு சொல்ல வந்தேன்.
கண்டிப்பா.
அவர் அப்படி வாழவே இல்லை. அவர் நினச்சி எப்படியோ வாழ்ந்துருக்கலாம். இங்கே உள்ள டிஜிபி என்ன பண்ணிட்டாப்புல, இந்த துப்பாக்கியெல்லாம் பழசாக இருக்குது, இந்த துப்பாக்கியெல்லாம் ரொம்ப தூரத்துக்கு சுட முடியாது, வேற நவீன கென் வாங்கணும்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காரு. பழனி பாபா துப்பாக்கியெல்லாம் கூட ஒப்படைச்சிட்டாரு. உங்களால் தான் சொல்கிறேன், துப்பாக்கியெல்லாம் பழசுன்னா அப்புறம் இந்த துப்பாக்கியை நான் வச்சுக்கிட்டு இருந்து நான் எனக்கு எப்படி என் உயிர் பாதுகாப்பு, எனக்கு ஏக்க பாடி உன் துப்பாக்கி வேணும், இந்த உன் துப்பாக்கியெல்லாம் வேண்டாம் வச்சுக்க, கவர்மெண்ட் கொடுத்தது உவாலே சொல்கிறானடா செல்லாதது துப்பாக்கின்னு, அதை வச்சுக்கிட்டு நான் எப்படி என் உயிரை காவந்து பண்ணுறது, துப்பாக்கியை நீயே வச்சுக்க அப்படின்னு கொண்டு சரண்டர் பண்ணார். அந்த மாதிரி கேரக்டர் எல்லாரையுங்க அவர் பார்க்காத ஆளே இல்லைங்க. ரஜினிகாந்த் ரஜினிகாந்தை விட்டு கிழு கிழு கிழிப்பார். நான் தான் திராவிடம், நாட்டை காப்பாற்ற போகிறேன்னா அவனுக்கு ஒரு பாப்பாத்தி, ஒய்ஜி மகேந்திரன் கொழுந்தியா லதா, அத்தோடு அவன் காலியாகிட்டான். அடுத்து பாக்கியராஜா, நான் தான் திராவிடம், அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு வந்தான். கோபிச்செட்டில்காரத்து கோபிச்செட்டி பாளையத்துக்காரன், அவனை நம்ம ஒரு செட் பண்ணி ஒரு டேரக்டர் ஆக்கி விட்டோம். அவன் பெரிய கருத்தெல்லாம் பேசுகிறான் இப்போ. அவனுக்கு ஒரு பொம்பை பாப்பாத்தி பூர்ணிமான்னு, அவன் தோட காலி. அடுத்து டி ராஜேந்திரா ஊன்னா அவனுக்கு ஒரு பாப்பாத்தி உஷான்னு, அவன் அதோட காலி. இப்படி பேசுகிறாருங்க எல்லாரையும் உட்காந்து மேடையில்.
மேடையில.
இதுதான் பேச்சே, இதெல்லாம் என்னோட வார்த்தைகள் இல்லை, பழனிபாவோட வார்த்தைகள். அந்த அளவுக்கு கிளாரிட்டி, ஒரு பெரிய கிளாரிட்டி. கடைசியாக அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் வந்து அவர்
ஆனா அவர் பேசுற நிதர்சனமான உண்மையெல்லாம் ஏன் சார் வழக்கா மாறுனுச்சு?
உண்மை பேசினா வழக்காக தான் மாறும், உண்மை பேசினா வழக்காக தான் மாறும். அது நம்ம சொல்கிற விதத்தில் சொல்கிறோம், ஜாக்கிரதையாக தானே பேசுகிறோம் நம்ம. அது எந்த அளவுக்கு டியூன் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்.
இல்ல, எந்த தைரியத்துல பேசியிருப்பாரு?
ஏங்க அவருக்கு என்ன தைரியம், அவருக்கு பிரேவ்னஸ், தன்னோட எஜுகேஷன், தன்னோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸ், இது எல்லாத்தையும் விட தான் கொள்கை சரின்னு முடிவெடுத்தா தைரியம் தானாக வந்துடும். பகத்சிங் அன்னைக்கு என்ன தைரியத்தில் பாம்பு அடிச்சிருப்பாரு பார்லிமெண்ட்ல? தான் கொள்கை சரிங்கிறது தான். வெள்ளைக்காரன் கொன்றுவான்னு தெரியாதா?
கண்டிப்பா.
தெரியும் தானே. ஆனால் எப்படி என்ன தைரியம் அது? தான் கொள்கை சரி, தான் கொள்கை சரின்னு இறங்குனா உங்களுக்கு பயம்லாம் தானாக விலகி போயிடுங்க. அந்த மாதிரி ஒரு பழனி பாபா இருந்த மாவீரன் பழனி பாபா இருந்தவர் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா வழக்குகள் எல்லாமே ஒரு நெருக்கடி நிலைக்கு வந்துடுது. வெள்ளாள கவுண்டர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அங்கே கோயம்புத்தூர் பகுதிகளில் சொல்லுவாங்க.
Okay okay.
அப்போ சொல்லக்குள்ள அந்த கோயிலில் ஒரு பிரச்சனை, பாபாட்ட வர்றாங்க, பாபா தீர்த்து வைங்க. பாபா சொன்னா நான் அங்கே வந்தேன்னா நீ முஸ்லீமும்பா, நீ ஒத்து வராது, நீங்களே பேசுங்க, இல்லை பாபா நீங்கள் வாங்கன்னு பாபா பேசி அந்த கோயில் திருவிழாவை பஞ்சாயத்து பேசி நடத்த வச்சவர் பழனி பாபா. பொது மனுஷனாக வாழ்ந்தார். ஆனால் பழனி பாபா எந்த சூழ்நிலையிலும் படுகொலை செய்யப்படவில்லை. கடைசியாக அவர் ஒரு அரசியலை கையில் எடுத்தார். அந்த அரசியல் இன்னைக்கு வரைக்கும் இங்கே யாருமே கையில் எடுக்கல, நீங்களும் எடுக்கல, நான் எடுக்கல. அவர் என்ன செஞ்சார், சாதிகளின் கூட்டமைப்பே சமுதாயத்தை கட்டமைக்கணும்னு முடிவெடுத்தார். பள்ளர், பறையர், நாடார், சக்கிலியர், தேவர், கோனார், இப்படி சாதிகளை அங்கங்கே ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைச்சு அதுலேருந்து எம்எல்ஏக்களை உருவாக்கணும் அப்படின்ற தேரி கொண்டு வந்தார். அப்போ தான் அவர் படுகொலை செய்யப்பட்டார். ஏன்னா அதை இங்கே யாருமே விரும்பலை. 1997 ஜனவரி 28 அவர் படுகொலை செய்யப்பட்ட தினம் பொள்ளாச்சியில் அவருடைய நண்பர் வீட்டுக்கு போயிட்டு அவரோட
தனபால் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் ஒரு இந்து நண்பர் தான்.
ஆமாம், அண்டு நண்பர் தான். பழனிபாபா ஃபுல்லாகவே இந்து சப்போர்ட்டு தாங்க. பசும்பொன் தேவரை கூட அவர் வீட்டுக்கெல்லாம் வந்து போனதாகவெல்லாம் இவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த அளவுக்கு அவருக்கு கம்யூனிட்டி சப்போர்ட் இருந்திருக்கு. பழனிபாபா வந்து தமிழ் கடவுள் முருகன் அப்படின்றது பழனிபாபா சொன்ன பிறகு தான் நான் ஆழமாக நம்பினேன்.
ஓ,
ஏன்னா பழனிபாபா PhD படித்தவர். பழனிபாபா வந்து சாதாரணமான இல்லை.
ஆமாம், முதல்நிலை பட்டதாரி.
ஆமாம், வானிலை சாஸ்திரம், நம்ம பஞ்சாங்க சாஸ்திரம் எல்லாத்தையும் படித்தார். அதுதான் சில விஷயங்களை ஒரு இண்டோஸில் சொல்கிறத ஒத்துக்கிட்டார் அவர். சில விஷயங்களை அக்செப்டன்ஸ் பண்ணிக்கிட்டார். முருகன் தமிழ் கடவுள்ரா, எங்கள் ஊருக்காரன்டா. முருகு என்றால் அழகு, இன் என்ற விகுதி சேர்ந்தது முருகன். எவ்வளோ விளக்கம்! முருகனா இன் என்ற விகுதி சேர்ந்து முருகன் ஆச்சு, அழகன்னு அர்த்தம். எங்கள் ஊருக்காரன் தான், பழனிக்காரன் தான்.
அழகென்று சொல்லுக்கே முருகா அப்படின்னு பாட்டு வரும்.
சொன்னக்கு முருகன். அவர் சொல்றாரு, ஒரு மாம்பழம் இருந்துச்சா அதை வந்து தம்பிக்காரன் அண்ணங்காரன் ரெண்டு பேரும் காட்டானமா. உடனே சிவபெருமான் சொன்னாரா, அந்த உலகத்தையே சுற்றி வா, யார் முதல்ல சுற்றி வர்றியோ அவனுக்கு தான் மாம்பழம்னு. முருகன்ட்ட மயில் இருந்துச்சு, டப்புன்னு மயில் எடுத்துகிட்டு உலகத்தை சுத்த போயிட்டான். இவன் விநாயகர்கிட்ட இருந்தது மூஞ்சிரு, அது மேலே அதை தூக்கி அது மேலே ஏறி உட்காந்து போக முடியாது. இவன் வந்து முருகன் ஊரெல்லாம் சுற்றி விட்டு களைச்சி போய் வர்றான், வேர்த்து விறுவிறுத்து மயிலில் வந்து பார்த்தா மாங்கொட்டை கிடக்கு. போய் ஆத்தாக்கார்ட்ட போய், ஆத்தானே பார்வதி, இதான் அவரோட ஸ்லாங் தான், அவரோட ஸ்லாங்லேயே பேசுன்னு தான் பேசி காட்டுறேன். போய் ஆத்தாக்கார்ட்ட போய் கேட்குறான், எங்கடி ஆத்தா மாம்பழம்னு.
ஓகே ஓகே.
என் அண்ணன் இந்த மாதிரி உன் அப்பா காலில் விழுந்து வாங்கி விட்டான், எப்படி வாங்கினான் அப்படின்னு. உலகத்தையே படைச்சது நீங்கள் தான், அதொட்டு நீங்கள் தான் உலகமே, அதனால் உங்கள் காலில் விழுந்து வாங்கி விட்டேன்னு சொல்லிவிட்டான். முருகன் உடனே சொல்கிறான், எப்படி நீ வந்து உழைச்சிட்டு வந்ததுன்னா எனக்கு தான் மாம்பழம்னு சொல்கிறான். முருகன் ஒரு கம்யூனிஸ்ட் ஆயிடுறான். நான் தானே உழைச்சிட்டு வந்தேன், எனக்கு தான் மாம்பழம், டாஸ்க்கு நீ தானே கொடுத்த.
ஆமா
அதே மாதிரி இன்னொன்று பாப்பான் சொன்ன கதையில பொய், உலகத்தை படைச்சது பிரம்மன்ல. அப்படி பார்த்தா பார்ப்பனர் சொல்ற கதை அப்படி பார்த்தா பிரம்மன், சிவபெருமான் எங்கிறது உலகத்தை படைச்சார் இல்லையே.
கண்டிப்பா.
சிவபெருமான் நீச ஜாதி நீச கடவுளாக தானே பார்க்குறாங்க. சங்கராச்சாரியர் போக மாட்டாரு சிவன் கோயிலுக்கு. வடகலை தென்கலை சிவனை கும்பிட்ற நம்மளை மட்டமாக தானே பார்க்குறாங்க.
ஆமா
ஐயங்கார்ஸ் நம்மளை உயர்த்துக்கலையே, வெங்கடாச்சலபதியை கும்பிட்றது தானே பெருசுங்கிறாங்க. அடுத்து முருகன் என்ன பண்ணுறான், நேராக கோச்சிக்கிட்டு போடா, உன் சொத்து வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், அப்பனே தூக்கி எறிகிறான். அவன் போராளி ஆயிடுறான். அப்பனை தூக்கி போட, உன் வீடு வேண்டாம், வசதி வேண்டாம், உன் கிரீடம் வேண்டாம், ஒன்றும் வேண்டான்ட்டு மயில் எடுத்துட்டு வேலை எடுத்துட்டு நேராக பழனிக்கு போடுறான் கோமணத்தை கட்டிட்டு. கோவத்தில் பார்த்து அங்கே ஒரு நரிக்குறவ பெண்ணை திருமணம் செய்கிறான். அப்பயே அவன் வந்து பகுத்தறிவான் ஆயிடுறான், சாதிய மறுப்பாளன் ஆயிடுறான். முருகன் தமிழ் கடவுள்னு பழனிப்பா ஒத்துக்கிட்டாரு, மறுக்கவே இல்லை அவர். நம்மளை இப்போ நம்மளை சொல்கிறோன்னா முருகன் தமிழ் கடவுள் இந்த இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் தான் முப்பெரு விழா எடுத்தது முருகனுக்கு. நம்ம முருகனை நம்ம வழிபடுறோமே, மூணு மறுக்கலையே, தமிழ் கடவுளாக பார்க்குறோம்.
கண்டிப்பா
அவனுக்கு பூணூல் போட்டு வேடிக்கை பார்த்துறாதுங்கிறத நம்மளோட வேண்டுதல் அதுதான். அவனுக்கு பூணூல் ஏன்னா வள்ளுவனுக்கே பூணூல் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வள்ளுவன் எந்த இடத்துலையுமே இந்து மதம்னோ வேற எந்த மதம்னு சொல்லலாம், அப்போ வேற எந்த மதமுமே இல்லை. வள்ளுவன் மொழியை பற்றி எந்த இடத்துலையுமே சொல்லலை, தமிழ்னு சொல்லவே இல்லை. அப்போ வேற எதுவுமே இல்லை. அப்போ இது எல்லாமே கட்டுக்கதை தானே.
கண்டிப்பா.
இவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஃபேக்கான கதைகள்.
இல்ல வள்ளலாரும் இந்த பிரச்சனை வச்சு ஏதோ ஒரு விஷயத்துல என்ன மாத்த போறீங்க.
வள்ளலார் பெரிய ஜாதிய மறுப்பாளன், பெரிய சமூக சீர்திருத்த கடவுள். கடவுள் அவர் ஜோதி வெளிச்சம் தானே கடவுள்னாரு.
ஆமா.
அதனால நம்ம ஏற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது.
ஆனா இதே பழனி பாபா அவர்கள் இப்ப இந்தியா மட்டும் கிடையாது, வெளிநாட்டுலயும் போய் பேசியிருக்காரு.
ரைட், முக்கியமானது பைபிளையும் குரானையும் பற்றி அமெரிக்காவில் 13 மணி நேரம் பேசியிருக்காரு.
அவருடைய கொள்கைகள், கருத்துக்கள் தொடர்ச்சியா.
தொடர்ச்சியாக 13 மணி நேரம் பைபிளையும் குரானையும் விளக்கம் சொல்றாரு. ஏன்னா அமெரிக்கர்ஸ் உங்களுக்கு தெரியும், எல்லாமே கிறிஸ்டியன்ஸ் ஆல்மோஸ்ட். 13 மணி நேரம் அமெரிக்காவில் பேசி எல்லா ரீதியாகவும் விளக்கம் கொடுத்துருக்காருங்க.
ஆனா அறிவியல் ரீதியா விளக்கங்கள் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நம்ம கம்பராமாயணம் இருக்குல்ல, அதுக்கே அவர் பிஹெச்டி அதை முடிச்சவர், அதே விளக்கம் சொல்றாரு. ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த போரில் அவர் சொல்றாரு, அப்பயே புஷ்ப விமானத்தில் வந்து ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போயிருக்கான். அது ஒரு ஒரு அது அதை சொல்றாரு. நீ சொல்ற இந்த கதையில சயின்ஸை சொல்றாரு. அதாவது விருப்பம் இல்லாமல் சீதாதேவியோட வயிற்று பகுதி மேப்பகுதியை தொட்டா அவன் தலை வெடிச்சிருமா.
ஓ
அதே மாதிரி விருப்பம் இல்லாத பெண்ணை தொட்டா ராவணன் தலை வெடிச்சிடும். இப்படி ஒரு வரம் வாங்கியிருக்காங்க. சீதாதேவியின் வயிற்றில் கை வைத்து தான் புஷ்ப விமானத்தில் ராவணன் தூக்கி சென்றான். இதை ஒத்துதானே ஆகணும் நீங்கள். அப்போ ஏன் ராவணன் தலை வெடிக்கலை? அப்போ சீதாதேவி விரும்பி போனாங்கன்னு தானே பொருள்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படி ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கா இல்லையா? சரி, உங்க யாரை வச்சு சொல்கிறது, உதாரணத்துக்கு யாரை வச்சு சொல்கிறதுன்னு தெரியல. ஒருத்தன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிடறான் ஒருத்தன். நீங்கள் சண்டைக்கு போவீங்களா? நீங்கள் அதை விட்டுட்டு அனுமாரை அனுப்புவீங்களா?
சண்டைக்கு தான் போவோம்.
நீங்கள் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டாருன்னா ராமன்ல கிளம்பி போயிருக்கணும். இது பழனிபாபா சொன்னது. அவர் இன்னும் வேற மாதிரி சொன்னார். சொன்னால் கோவப்படுவாங்கன்னு நான் சொல்லலை. அவர் பழனிபாபா இன்னும் இன்னும் ஹெவியாகவே சொன்னார். அனுமர்னு சொல்லலை, மங்கின்னு சொன்னார் அவர். பழனிபாபா சொன்னது அதுதான். இவன் ஏன்டா குரங்கு அனுப்புனான் இங்கேருந்து, இவன் போக வேண்டியதானடா சண்டைக்கு பொண்டாட்டியை மீட்கிறதுக்கு. அப்புறம் வாலி அனுப்புகிறான், அவனை அனுப்புறான், இவன் அனுப்புறான், சுக்கரன் அனுப்புறான்னு போட்டு பொழக்கிறாரு அவர். நீ போய் கேட்க வேண்டியதானே, என் பொண்டாட்டி தூக்கிட்டு வந்து தப்புன்னு போய் நீ கேட்க வேண்டியதானே போய், ஏன் நீ கேட்கல? பயந்தியார் ராவணனை கண்டு. ராவணன் ஏகபத்தினி விரதன், அவனை தப்பா சித்தரிக்கிறாங்க. இப்போ வரப்போற தீபாவளி என்பது ராவணன் இறந்த நாளாக கொண்டாடுறாங்க. நம்மளை வெடி வெடிக்க வச்சு பலாரந்திங்க வைக்கிறாங்க. எப்படி ராவணன், எப்படி ராவணன் நம்ம முப்பாட்டங்க, நம்ம கொண்டாடப்பட வேண்டியவன் ராவணன். நம்ம அவன் ஜீன்ல வந்தவன் ஏகபத்தினி விரதன் ராவணன். தப்பு செய்யலை சீதாதேவியை. சீதாதேவியை வந்து அவன் கெடுக்கணும்னு நினைச்சிருந்தா அயோத்தியிலே கெடுத்திருந்திருக்கலாம்.
ஆமா, எதுக்கு இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வரணும்?
தூக்கிட்டு வர வேண்டிய கிட்னாப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. அவன் கிட்னாப் பண்ண வச்சு நீ ராமனை கூப்பிட்டான், வாடா என் தங்கச்சியை வந்து உன் தம்பி மூக்கார்த்து விட்டான், அதுக்கு மன்னிப்பு கேளு, என் தங்கச்சிக்கு ஒரு பதில் சொல்லுங்கிறது தானே ராவணனோட ப்ரேயரு. அது உங்கள் தங்கச்சியாக இருந்தால் நீங்கள் தானே செஞ்சிருப்பீங்க.
கண்டிப்பா. ஆனா வரலாறு வேற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கு சார்.
ஆனால் அதை விட்டுட்டு அதுதான் இது எல்லாமே வரலாறுங்கிறது அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி தாங்க எழுதியிருக்காங்க. நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு, நிகழ்ந்திருக்கு. ஆனால் இவங்க சொல்கிற எல்லாமே கம்பராமாயணத்தை பார்ப்பனர்கள் ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க சொல்லுங்க பார்ப்போம் கம்பராமாயணத்தை. அதில் கிளைமேக்ஸில் அப்படியே ராவணனை இழுத்து அவங்க அம்மா மடியில் போட்டு அந்த மை கண்ணுடையாள், அந்த காந்த கண்ணுடையாளுக்காக வடவன் ஒருவன் வந்து உன்னை கொலை செஞ்சிட்டானேன்னு நாளைக்கு உலகம் பேச போகுதுடா அப்படின்னு தான் அழுதாங்க. யார்? ராவணன் அம்மா. புரியுதுங்களா? வடக்கேருந்து ஒருத்தன் வந்து உன்னை கொன்னுட்டானே அப்படின்னு நாளைக்கு பேசிட போறானே உலகம்னு அழுதாங்க. இதை ஒத்துப்பானா? இதை ஏற்றுக்குவாங்களா? இதை? அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அது எல்லாத்தையும் பழனி பாபா பேசினார். இன்னைக்கு இளைஞர்கள் பேசுகிற அளவுக்கு இன்னும் 20 வருஷம் கழிச்சு இளைஞர்கள் பேசுவாங்க. நான் மாண்டு போவேன், ஆனால் இன்னமும் பழனி பாபா தேடி இளைஞர்கள் இருப்பாங்க. 1997 ஜனவரி 26 நமக்கு இது கிடச்சிது.
28 சொல்லியிருக்காங்க.
28 பழனி பாபா படுகொலை செய்யப்பட்டார். ஒரு மனிதனுடைய படுகொலைக்கு ஒரு மாவட்டத்துக்கே 144 போட்டதுலாம் பழனி பாபா டெத்துக்கு தான் தடை உத்தரவு போட்டாங்க பழனி பாபாவோட இது. இன்றைக்கி அந்த வீடியோலாம் இருக்குது, காணொலிகள்லாம் இருக்குது பழனி பாபாவோட இது. பழனி பாபா என்ற ஒரு மனிதர் இங்கு மரணித்திருக்கலாம். பழனி பாபாவோட குரல்களாக நீங்களும் நானுமாய் எவ்வளோ இளைஞர்களாக அவருடைய குரலும் அவருடைய தனிமனித ஒழுக்கமும் நாமெல்லாம் கற்று பின்பற்ற வேண்டும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி.
கண்டிப்பா சார், நல்ல ஒரு கருத்துக்களை சொன்னீங்க. தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றிங்க.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.